ಲಕ್ಷ್ಮೀ ಏ ಲಕ್ಷ್ಮಿಯ ಯಾರವಾ ನಾನು ಲಕ್ಷ್ಮೀ ಕರೆದ್ರ ಇವ್ರ ಯಾರ ಬರ್ಕತ್ತಾರ ಯಾರ ಇವ್ರಿ ನೀವ್ ಯಾರಂತೂ ಗೊತ್ತಾಗ್ಲಿಲ್ರಿ ನಾನೇ ಲಕ್ಷ್ಮಿಯಾರ ಅವ ನೋಡುವ ಅಯ್ಯ ಹೌದನ್ರಿ ಹ್ಞೂ ನೀನೇ ನಾನೇ ಲಕ್ಷ್ಮಿಯ ಗೆಳತ್ರೀರಿ ಸರಳ ಅಂತ ಅಂತೇಳಿ ಹೌದನ್ವಾ ಚಲಾತ ಚಲಾತ ಅರಾಮದಿ ಯಾವ ಅರಾಮದಿ ನೋಡ್ರಿ ಚಿಗವ್ರ ನೀವ್ ಅರಾಮದಿರಿ ಅರಾಮದೇ ನೋಡುವ ಮಗಳನ್ನ ನೋಡಕಂತ ಬಂದಿದ್ನ நம்மளு என இரபேவா என இரவா அந்த கண்டிப்பில் அதுக்கா உள்க்கோ நோடுவா அய்யா இல்லை மகள மனியாக வந்து எடுதன இரீ நோட்ரி இட் தின அது நம்ம நோடியேல் நோடு நான் லட்சம்தைக்காரா ஹெங்காரா அந்த நோடேந்தே இல்லை நோட் நான் இவ்வாத்து நோடி நோட்ரி ஹவுதண்ணா அந்தங்க பா ரேவா ஒழகே நின்லை ஒழ்கா அய்யா இரலி அந்தங்க லட்சி ஏன்மாத்தாட் ரீ ஆக்கே அல்லை ஹித்தல் தான் அருதி ஓகேக்கலவா நானே வகித்தேன் நீங்க கொடுவா அந்த கொடலக்கி நான் வகித்தேன் விடவே எவ்வளோ அந்தி தானேத்தவா அதுக்கு ஒன்டே ஹிண்டி ஒன்னாக்கி அது விடுவா அந்தி ஒனாக்கி கெக்கல்மாரி தக்கொண்டாக்கா அது வகையான அய்யா ஹௌதன் ரி அய்யா ஷலோ ஆட்ரீ சொலாத்து ஏனே சொலோ ஆகலாக்கியா யாக்கே எங்கே ஆ நம்ம லக்ஷ்மிகே எங்கியா அலாடா யார் நீ நந்தே ஆங்கா நீ நடிக்கேனா இல்லந்த நீங்கள் முதுக்கீ நான் தோம்பி தக்களே இஷ்ட எந்த மாதாக்கி ஆகல மொத்தாட்கத்தி ஹங்கிக்கு மாத்தாட்கத்தி உச்சிச்சித்தான் இதுக்கையா நான் ஏனது நீட்டாக நான் ஏனோ அது விட அந்த அந்திள் கேட்கிறேண்ணா நீ ஏனே நான் பரம்பரீல ஏக்கா எங்க தந்தை மைகே வரம்பரில் அந்த நம்மனை நன் மகளிர் நன்கரீல் அந்தியா பேஷதி விடுவா யே யா நீ முதுகி கரக்கம தலைன கெட்டாடுவ சரடா அய்யா பாரா சுஷீலா நானும் நீங்கள் ஹுட் கொண்டு வந்து நடுவா இது வந்தேன் நீ லட்சியர் மணி கடையே ஹூனா லட்சமர மணி கடை வந்தி பெட்டக்கௌதானே இவ்யாரா இவ்யாரா அவர அவ்ரவா அந்த ஊரிந்த வந்தார்த்த சீத்தம்மா அந்த அய்யா ஹௌதனே லட்சமீர் அவ்வனே அய்யா மாதாட்ஸ்தடியே தடியே தடி தடி சுசீலா தடை வந்திட்டு சரியா நமஸ்கே நமஸ்கார சிங்கவரே நமஸ்காரவா நமஸ்கார ஆ நீனே லட்சுமி அவர் கேக்கேன் வா நீ நீனே ஹௌர் ரிச்சி அவர் நீங்கள் நோடேல் நோடு நன்றி நீங்கள் அவ மகள மணிக்கு வந்தே இல்லை இத்தித்லே இத்தித்லாகந்தே இல்லை நீ இல்லை நோடுவா நன்காவும் இல்லை நோடுவா இஷ்டு தின மக்கள் மொம் மழும் மதவி ஆத இது பரே இது ஹன்குலாம் இத்த இங்கெல்லாம் முகிது சூது அது எல்லா சுவ அது இங்க அரா மகளமனி மகளமணி இன்னொரு மகளமணி ஆகி மகளமனி இங்கே ஆட்கொண்டு அதே நோடுவா இக்கினா பார்பா ஒன் எர இற்த்தி அது கரல லட்சுமி அதுக்கு வந்து நோடுவா ಅಲ್ಲ ಅಲ್ಲ ಏನಂತ ಮುದುಕಿ ಅಲ್ಲ ಜೊತೆ ಆದ್ರೆ ಎಂತ ಚಂದ ಮಾತಾಡಕತ್ತ ನೋಡಿ ನನ್ನ ಜೊತೆ ಆದ್ರೆ ಜಗಳ ಏನು ವಿಚಿತ್ರವ ಇವ ಈ ಲಕ್ಷ್ಮಿಯರು ಬಡ ಬಡ ಬರವಲ್ಲ ನೋಡಿ ಅಂತ ಎಲ್ಲಿದ್ದಾಳಂತಿ ಲಕ್ಷ್ಮಿ ಕರಿತೇ ಅಂತೀ ನಾನು ಅಂದಂಗೆ ಲಕ್ಷ್ಮಿ ಇಲ್ಲದ್ರಿ ಏನೇ ಲಕ್ಷ್ಮೀ ಚೊಲೋ ಇಲ್ಲ ಲಕ್ಷ್ಮೀ ಉಪಗಿಲ್ಲ ಯಾಕಂದೆ ಯಾಕ ಲಕ್ಷ್ಮಿ ಲಕ್ಷ್ಮೀ ನೀನು ಕೀ ಹೆಂಗ್ ಬಾ ಬಾಯಿಗೆ ಬಂದಂಗೆ ಮಾತಾಡಕಿ ಯಾಕೆ ಅಂದೆ ಆ ಹೊರವ ಇನ್ನೂ ಗಟ್ಟಿದೇನ್ವಾ ನಾನು ಹಾಂ ನಾನು ಮುಂದೆ ನನ್ನ ಮಗಳನ್ನ ಬೈತಿರಲ್ಲಿ ನೀವು ಗೆಳತರಾಗಿ ಎಷ್ಟಿದ್ದೀರಂತೆ ನಾನು ಹಾಂ ನಾನೇನಂದ್ರಿ ಏನೇ ಬಾಯಿ ಬಂದಾಗ ಮಾತಾಡ್ತೇನೆ ಈಗೇನ ಅಂತೀನಿ ಯಾಕಂತಿ ಅಲ್ವಾ ನನ್ನ ಮಗಳ ಪಾಪ ಒಂದೇ ಇರ್ತತಿ ಅಂತ ನಾನು ಇಷ್ಟು ದಿನ ಬಿಟ್ಟು ಬಂದೀನಿ ನೀವ್ ಗೆಳತಿಯರಾಗ ಬಾಯ್ ಬಂದಾಗ ಮಾತಾಡ್ತಿರಲ್ಲ ನನ್ನ ಮಗಳ ಎಷ್ಟರ ನೂನ್ಕೋಬಹುದು ಹಾ ನಿಮ್ಮಂತ ಗೆಟ್ಕೊಂಡು ಎಷ್ಟರ ಮನಸ್ಸು ನೋವು ಮಾಡ್ಕೊಂಡಿರ್ಬೋದು ಅದ ಇನ್ನ ಬಿಡಂಗಿಲ್ಲ ನನ್ನ ಮಗಳಿಗೆ ಅಣ್ಣ ಯಾಕೆ ನಾ ಬಿಡಂಗಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಬಿಡಂಗಿಲ್ಲ ಅಲ್ಲಿ ಈ ಮುದ್ದಿ ಒಮ್ಮಿನ ಮಕ್ಕಳಿಗೆ ಜೀವತಿ ನಾವ್ ಏನಂದಿಲ್ಲ ಬಿಟ್ಟಿಲ್ಲ ಹೆಂಗ್ ತರಕೆ ಅಯ್ಯ ನನಗೂ ಹಿಂಗ ಮಾಡ್ತೇವೆ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ ಎಂತ ಚಂದಕ್ಕೊಂತ ಮಾತಾಡ್ತೇವೆ ಹಂಗಾಯಿವಂಗ ಅರಮನೆ ಇವ ಅಂತ ಹೇಳಿ ಆಮೇಲೆ ನನ್ನ ಜೊತೆ ಮಾತಾಡುತ್ತೀನ ಹಿಂಗ ಜೋರು ಜೋರಕ್ಕೆ ಜಗಳ ಹಾರಾಡ್ಕೊಂತ ನನ್ನ ಜೊತೆ ಹ್ಮ್ ಹಿಂಗ ಮಾಡಾತಿ ನಾ ಏನಂದ್ರ ಅಂದಿಲ್ಲ ನನ್ ನೀ ಕೇಳಿಸ್ಕೊಳ್ಳೋಲ್ವಾ ಬಿಟ್ಟಿ ಈಗ ನೋಡಿದ್ರೆ ನೀ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಒಮ್ಮೆ ಮಕ್ಳು ನಾರ್ಮಲ್ ಆಗ ಚಂದ ಮಾತಾಡತ ಆಮೇಲೆ ನೀನು ಒಂದೆರಡು ಮಾತ ಮಾತಾಡಿದಾಗ ಮತ್ ನೋಡು ಮತ್ತೆ ಸೇಮ್ ಅದ ಸೇಮ್ ಜಗಳ ತಕೊಂಡಿಂತ ನೋಡು ಅಂದ್ರೇನು ಮತ್ತೆ ಅಂದ್ರೆ ಹುಚ್ಚಿಗಿಡತ ಕಿಗೇ ಹುಚ್ಚಿಡತ್ ಮತ್ತೆ ಯಾಕವಾ ಯಾಕಂದೆ ನನಗ ಹುಚ್ಚಿಂತೀರಾ ஆஹ் நீ நோட மத்த போலீஸ் கம்ப்ளேண்ட் கொட்டி நான் ஆஹ் நான் கரீன் தரீ நான் கர்த்தனி நான் மனித உம் யா எங்கே ஆஹ் விடுவா சிகிச்சை ஆஹ் இத்காந்தி நான் மணி விட்டே மாதாடக்கே ஹுச்சி அந்த கரையா நம்ம ஜள தவ இல்லை ஜள தி ஷ்மிி பாரா நீர் வந்தாரா நீத்தாட் பண்ணாரா நோட் எட்டொத்த காயாக்கத்த பாபோர் எல்லா கல்சாசிட்டுவந்தே வந்து மாத்தாட் நீண்டே யாரி நான் ஆடேன் அந்த நீங்க கேள்வா நன் மாத்த நீனா மாத்தி நோடு பாப்பா எட்டோத்தனங்க ஒழகா நோட் அதுக்கா மாதா நின் மக்கள மத்திய மாத்தாடுக்கல இடத்தன நமக்கு ಏನು ಅಯ್ಯೋ ವೈದ್ಯ ಲಕ್ಷ್ಮಿ ಏನಿದೆ ಕತಿ ಏನೇ ತಿಳ್ಕೊಬಾರೀ ಹಾಂ ನಮ್ಮಮ್ಮ ತೋಟದಾಗ ಡ್ಯರ್ವಾಗ ತಲೆ ಗಟ್ಟೆ ತೆಂಗಿನಕಾಯಿ ಬಿದ್ದು ತಲೆ ನೋಡ್ರಿ ಚಪ್ಪಡಿ ಆಗೈತಿ ಹ್ಞೂ ಅವಾಗಿಂದ ಅವು ಏನ ನರ ಕ್ರಾಸ್ ಕನೆಕ್ಷನ್ ಆಗಿಬಿಟ್ಟು ಅಂತವಾ ಇದು ಒಮ್ಮಿಂದ ಮಕ್ಳಿಗೆ ಸಿಟ್ಟು ಬರೋದು ಒಮ್ಮಿಂದ ಮಕ್ಳಿಗೆ ಖುಷಿ ಆಗೋದು ಒಮ್ಮೆಂದ ಮಕ್ಳಿಗೆ ಆ ನರ ಜಾಯಿಂಟ್ ಆಕತ್ತಂತ ಒಮ್ಮೆ ಆ ನರ ಜಾಯಿಂಟ್ ಆಗ್ಬಿಡ್ತಂತವ ಏನು ಯಾವಾಗ ಏನಕ್ಕ ಅನ್ನೋದು ಹೇಳಕ್ಕೆ ಬರಂಗಿಲ್ಲ ಹ್ಞೂ ಎಲ್ಲ ಕಡೆ ದವಾಖಾನೆ ತೋರ್ಸೇವೆ ಆರಾಮಾಗಿಲ್ಲ ಹ್ಞೂ ಏನು ಮಾಡ್ಬೇಕು ಒಮ್ಮಿಂದ ಮಕ್ಳಿಗೆ ಸಿಟ್ಟಿಗಿರ್ತಾಳ ಒಮ್ಮಿಂದ ಮಕ್ಕಳೇ ಚೆಂದ ಮಾತಾಡ್ತಾ ನಿಮ್ಮ ಜೊತೆ ಅಷ್ಟಲ್ಲ ಎಲ್ಲರ ಜೊತೆ ಇದನ್ನ ನನ್ನ ಜೊತೆ ಇದನ್ನು ಇರ್ತದೆ ನೋಡು ನನಗೆ ಸಕಾ ಹೋಗೈತಿ ಹ್ಞೂ 也能好的。